Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இந்த சம்மருக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு ஃப்ரூட்டை வச்சு தான் நம்ம ஒரு டிஷ் பண்ண போகிறோம். அது என்ன ஃப்ரூட்டுன்னு பார்க்குறீங்களா? மாம்பழம் தாங்க. இந்த சம்மருக்கு எல்லாத்துக்கும் ஈஸியாக கிடைக்கக்கூடிய அந்த மாம்பழத்தை வச்சு நம்ம ஒரு டிஷ் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம நல்லா பழுத்த மாம்பழம் எடுத்துக்கலாம். இந்த மாம்பழத்தில் இருக்கக்கூடிய அந்த பல்ப்பு தான் நமக்கு தேவை. ஸோ நம்ம பல்ப்பை வந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், மாம்பழம் எந்த அளவுக்கு நல்லா பழுத்திருக்குன்னு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு அதில் இருக்கக்கூடிய அந்த பல்ப்பெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். Mom's Today சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது போலவே எல்லா மாம்பழத்தில் இருக்கக்கூடிய அந்த பல்ப்பையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நம்ம போட்டு பேஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம சர்க்கரை 1/4 கப் எடுத்துக்கிட்டோம். 3 டேபிள் ஸ்பூன் சோள மாவு எடுத்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூள் எடுத்துக்கலாம். சர்க்கரையில் நான் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அடுத்து முந்திரி உங்களுக்கு தேவையான அளவு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பல்ப்பை வந்து நம்ம பேனில் போட்டுக்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு நான் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருக்கேன்ட்டு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா நமக்கு கொதிச்சு வரணும். கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருங்க, இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிரும். ஸோ நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சர்க்கரை போட்டுக்கலாம். மாம்பழ பல்ப்பு வந்து 250 கிராம் இருந்தது. நம்ம அதுக்கு 100 கிராம் அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கூட போட்டுக்கோங்க, நான் கம்மியாக போட்டுக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா சர்க்கரை வந்து கூட போட்டுக்கலாம், இல்லையா கம்மியாக போட்டுக்கலாம். சர்க்கரை போட்ட பிறகு நம்ம நல்லா கொதிக்க விடலாம். பாருங்கள், நல்லா கொதிக்கணும். கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இந்த அளவுக்கு கெட்டியாகி வரும்போது நம்ம இப்போ 3 டேபிள் ஸ்பூன் சோள மாவு எடுத்திருக்கோம். அதை வந்து நல்லா கட்டி இல்லாமல் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. கரைச்ச இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம கொதிச்சிட்ருக்க அந்த மாம்பழ பியூரியில் வந்து சேர்த்துக்கலாம்.
கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா வந்து கெட்டியாயிரும் அங்கங்கே. ஸோ கைவிடாமல் எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விடணும். அது கொதிச்சுக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம வீட்லேயே ரெடி பண்ண நெய் எடுத்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வந்து நல்லா திரண்டு வரணும். இப்போ தெரிஞ்சிருக்கும் நம்ம என்ன செஞ்சிட்ருக்கோன்ட்டு. மாம்பழ அல்வா தான் செஞ்சிட்ருக்கோம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியும் கூட. ஸோ எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். நான் இன்னும் 2 ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எனக்கு நெய் ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு நெய் கம்மியாக தேவைப்பட்டுச்சுன்னா கம்மியாக போட்டுக்கோங்க. இந்த சமயத்தில் நம்ம சர்க்கரையோடு அரைச்சி வச்ச ஏலக்காய் தூளை நம்ம சேர்த்துக்கலாம். அதோடையே முந்திரியும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் உங்களுக்கு பம்கின் சீட் போடணுன்னு தோணுச்சுன்னா போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி போடலை. ஸோ நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. பாருங்கள், இந்த பேனில் ஒட்டாமல் வரணும். சூப்பரான கம கம மாம்பழ ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு ஒட்டாமல் வருதுன்ட்டு. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு இலையில நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நீங்களும் மாம்பழம் கிடச்சதுன்னா இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye friends.